Hi friends, Mothalum Kathalum upcoming review பார்க்கலாம். இந்த மோதலும் காதலில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள சண்டைகள் ஊடல்கள் எவ்வளவு தூரம் போகுதோ அதை விட செம்மையான சூப்பரான காதல் ரொமான்டிக் சீனை அப்படியே தலைய தலைய விட்டுருக்காங்க டைரக்டர் அப்படின்னு சொல்லலாங்க. செம்மையான சூப்பர் சூப்பர் சீன் போயிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தன்வி கோவமா அப்படியே முறப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. வேதா போய் பேசுறாங்க, ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. ரூமுக்குள்ள போய் அப்படியே உருன்னு என்ன இப்படி தன்வி இருக்காளே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே விக்ரம் சொல்றாங்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ வந்து அங்கே ஸ்கூலுக்கு போகல அதனாலதான் கோவமா இருக்கா உன் மேல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வந்து அவங்க அப்பா என்ன நீ திட்டிக்கிட்டே இருக்கில்ல அதுதான் பொறுக்க மாட்டாம உன் கூட கோவமா இருக்கா அப்படிங்கிறாங்க விக்ரம் வேதாவை பார்த்து. உடனே வேதா சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு காது குத்தியாச்சு சின்ன வயசுல எங்க அப்பா, நீங்க இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க வேதா. உனக்கு நான் காது குத்துறதுக்கு நான் என்ன உன் அப்பனா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பனை பத்தி எல்லாம் இழுக்கப்படாது, பாத்தியா கோவம் வருதா கோவம் வருதா, அப்பனை பத்தி சொன்னோன்னு கோவம் வருதுல்ல, அது மாதிரிதான் தன்விக்கு அவங்க அப்பா பத்தி நீ திட்டிக்கிட்டே இருக்கியா அதனாலதான் கோவம் வருது அப்படிங்கிறாங்க. உடனே வேதா, அதெல்லாம் இல்லை, நீங்க அம்மா பத்தி திட்டினாலும் அந்த பொண்ணு எந்த பிள்ளையா இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும், நீங்க என்ன திட்டுறீங்க அதுதான் உங்க மேலையும் கோவமா இருக்கா அப்படிங்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அப்படியே குடும்பப்படி சண்டை மாதிரி போட்டுக்கிறாங்க. அந்த சமயம் வாசல்ல வந்து நிக்கிறாங்க தன்வி. தன்வியை பார்த்த உடனே அப்படியே விக்ரம் என்ன பண்றாங்க, டக்குன்னு வேதாவை கட்டி பிடிச்சிடுறாங்க. ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்துறாங்க. அப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே ரெண்டு பேரும் கண் இமைக்காம பாக்குறாங்க. வேதா என்னடா இவன் நம்மளை இப்படி பிடிச்சிட்டு இருக்கானே அப்படின்னு பாக்குறாங்க. அப்பாவும் அம்மாவும் நல்லா சந்தோஷமா கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தன்விக்கு ரொம்ப சந்தோஷம், ஆ அப்படின்னு வாயை திறந்து அப்படி சிரிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விக்ரமோட அணைப்புல சுகமா சூப்பரா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் மெய் மறந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்றீங்க விக்ரம் அப்படின்னு சுதாரிச்சுட்டு கையை தட்டி விடுறாங்க. இரு இரு, தன்வி பாக்குறா தன்வி பாக்குறா தன்விக்காகத்தேன் அப்படிங்கிறாங்க விக்ரம். அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிச்சு வாசப்படியை பாரு அப்படிங்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு அப்பதிங்க எஸ்கேப் ஆயிருது, அப்படியே அங்கிட்டு போயிருதா. வேதா பாக்குறப்ப வாசல்ல அந்த பொண்ணை காணோம். வேதா செம்ம காண்டாகிறாங்க. எங்க இருக்கா பாருங்க, உங்க தன்வியும் காணோம் உன்னையும் காணோம், என்ன என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு கையை உதறி விடுறாங்க. அப்படியே விக்ரம் பாக்குறாரு. ஐயோ தன்வி நின்னாமா, நான் பொய் சொல்லல, யார்கிட்ட பொய் சொல்றீங்க, பேசாம இருக்கீங்களா, உங்களோட புது ஐடியா இதானா, இப்படி பண்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை அப்படின்னு செம்மையா திட்டுறாங்க. நான் உங்களை சமாளிக்கிறத விட நான் என் பிள்ளையவே சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்ல வேதா, நம்ம அவளுக்காக நடிப்போம் அப்படிங்கிறாங்களா, அதனால வேணவே வேணாம், நடிப்பே வேணாம் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டு அங்கேருந்து போறாங்க. என்னடா இது, நம்ம எது சொன்னாலும் இவன் நம்ப மாட்டேங்கிறாளே, இப்படி வந்து நம்ம மேலே பழி வருதே அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிட்டு விக்ரம் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்க பொண்ணான கையால ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.